Dindigul மாவட்டம் வேடசந்தூரில் உயிர் பயத்தை காட்டும் வகையில் மந்திரிக்கப்பட்ட விபூதி, குட்டிச்சாத்தான் பொம்மை மற்றும் பில்லி சூனியம் ஏவல் செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பில்லி சூனியம் வைக்கப்பட்டதன் பின்னணி குறித்து விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
நான் இப்போ கூப்பிட்டு உன்னை நார்மலாக கேட்டேன்ல, என்ன சொன்ன அதுக்கு?
ஆமாண்ணா. இல்லைன்னு சொன்னேன்.
ஏன் இல்லைன்னு சொன்ன? என் வீட்டில் சோறு சாப்பிட்ருக்கியா?
சோறுல எல்லாமே தின்றுருக்கேன்.
எல்லாமே தின்றுருக்கல. நான் உனக்கு என்ன துரோகம் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும்?
ஒரு துரோகம் பண்ணல.
உங்கள் வீட்டுக்காரர் இருந்ததுலேருந்து இன்ன வரைக்கும் நான் ஏதாச்சும் ஒரு சின்ன துரோகம், நல்லது கெட்டது, சண்டை சத்தம் ஏதாச்சும் ஒன்று சொல்லு.
ஒரு துரோகமும் பண்ணலைண்ணா. இல்லைண்ணா, எதுவுமே இல்லைண்ணா. இல்லைண்ணா, எதுவுமே செய்யலை.
இல்லை இல்லை. அப்புறம் ஏன் எனக்கு இந்த இது செய்ய உனக்கு மனசு வந்துச்சு?
அது ஆனால் உண்மையிலேயே எப்படி செஞ்சேன்னு எனக்கே தெரியலண்ணா உண்மையிலேயே.
என் வீட்ல சாப்பிட்டுட்டு எனக்கு எப்படி துரோகம் செய்ய தோணுச்சு? என் வீட்ல பில்லி சூனியம் எதுக்கு வச்ச? ஏதாவது உனக்கு நான் துரோகம் செய்தேனா என சரமாரியாக கேள்வி எழுப்பும் நபர்தான் ராஜா. வேடசந்தூர் ஆத்துமேடு இந்திரா நகரைச் சேர்ந்த தம்பதியர் ராஜா ஆர்த்தி. ஆத்துமேடு பகுதியில் ராஜா மெக்கானிக் கடை வைத்து நடத்தி வருகிறார். இந்த தம்பதியர் கடந்த சில நாட்களுக்கு முன் உறவினர் வீட்டிற்கு சென்றுவிட்டு மீண்டும் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது வீட்டின் முன்பக்க ஜன்னல் வழியாக விபூதி அதிக அளவில் கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளனர். இதனால் சந்தேகமடைந்த ஆர்த்தி அவரது கணவரிடம் வீட்டில் உள்ள சிசிடிவி காட்சியை பார்க்க கூறியுள்ளார். உடனடியாக சிசிடிவி காட்சிகளை ராஜா பார்த்தபோது வீட்டின் ஜன்னல் வழியாக பெண் ஒருவர் விபூதி வீசி செல்வதைக் கண்டு அதிர்ச்சியடைந்துள்ளார். விபூதி வீசிய பெண் ராஜாமணி என்பதும் அவர் ராஜாவின் வீட்டிற்கு அடிக்கடி வந்து செல்வதும் ராஜா குடும்பத்தில் சகஜமாக பழகக்கூடிய பெண் என்பதும் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து வீட்டில் விபூதி கொட்டப்பட்ட இடங்களை சுத்தம் செய்த போது வீட்டுக்குள் குட்டிச்சாத்தான் பொம்மை இருப்பதைக் கண்டு ராஜாவின் குடும்பமே அதிர்ச்சியில் உறைந்தது. உடனே இதுகுறித்து ராஜாமணியை அழைத்து ராஜா கேட்டபோது அப்பகுதியில் பூக்கடை வைத்திருக்கும் மணி என்பவர் தனக்கும் ராஜாவுக்கும் முன்பகை இருப்பதாகவும் ராஜாவை பழிவாங்க பில்லி சூனியம் வைக்க வேண்டும் என வற்புறுத்தியதாகவும் இல்லையென்றால் தன்னை கொன்று விடுவதாக மிரட்டியதாகவும் தெரிவித்துள்ளார்.
அம்மா இங்கே வாமான்னு கூப்பிட்டேன்.
சரி.
என்ன தம்பின்னு கேட்டேன்.
ஆ, உண்மையை கரெக்டாக சொல்லணும்.
கேட்டதுக்கு என்ன
இல்லை நான் சொல்ல சொல்லி நீ சொல்லலைல, நீயா தானே சொல்ற.
இல்லை இல்லை நானா தானே இந்த இதை கொண்டு அங்கே போட்டுருமா அப்படின்னேன்.
சரி, என்ன சொன்ன? அது என்னதுன்னு கேட்டியா?
இது என்னன்னு கேட்டேன்.
ஆ,
வேற ஒன்றும் இல்லை, அதை கொண்டு போட்டுருன்னு கையில் வச்சேன். எனக்கு வாங்கினதுமே அப்படியே உண்மையிலேயே நிதானம் இல்லைண்ணா சத்தியமாக. உங்கள் வீட்டுக்கு எப்படி போயிட்டு வந்தேன் செஞ்சேன்னே எனக்கு தெரியாது. நான் வேற வார்த்தை
போய் என்ன செஞ்ச? போய் என்ன செஞ்ச? கேட்ட நின்று
கேட்டேன்னு நான் ஒன்றும் செய்யலை. திணீர் மட்டும் போட்டுட்டு வந்தேன். வேற
போட்டு
இல்லை, நானாக வந்து போகிறதுக்கு உங்கள் வீட்டில் என்ன
அதான் ஏன் அவன் சொன்னேன், என்ன காரணத்துக்காக சொன்னேன்?
அது ஒன்றுமே சொல்லலை. அதை கொண்டு போடுன்னு தான் சொன்னேன்.
ஆ,
நான் வாங்க மாட்டேன்ட்டு திருப்பி வந்து கொடுக்கவே
உன் கையை இழுத்து பிடிச்சி கொடுத்தானா? நீ வாங்க மாட்டேன்னு கையை கீழே தொங்க விட்டு நின்றுப்ப, உன் கையை இழுத்து பிடிச்சி கொடுத்தானா?
கையில் கொடுத்தாங்கன்னா வாங்கினதுமே எனக்கு ஒரு நிதானமும் இல்லை. நான் உங்கள் வீட்டுக்கு நான் எப்படி போனேன் வந்தேனே எனக்கு சத்தியமாக தெரியாதுண்ணா.
இதுகுறித்து உரிய ஆதாரங்களுடன் ராஜாவின் குடும்பத்தினர் வேடசந்தூர் காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளனர். ஆனால் அந்த புகாரின் மீது போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என ராஜா குடும்பத்தார் குற்றம் சாட்டியுள்ளனர்.
3 நாளைக்கு முன்னாடி நான் வீடு கிளீன் பண்ணிட்டு இருந்தேன் சார், ஆயுத பூஜைக்கு.
எப்போ பார்த்தீங்க? ம். ம்.
அப்ப அங்கே சாக்கு இதெல்லாம் இருந்துச்சு, செப்பல் ஸ்டாண்டு எல்லாமே. அதை தூக்கி பார்க்குறேன், அதுக்கு அடியில் வச்சிருக்காங்க.
ம்.
அது பார்த்தனுமே உயிருக்கு எங்களை உயிர் பயத்தை காட்டுறாங்க சார். அது நீங்க நல்ல ஒரு நடவடிக்கை எடுக்கணும். போலீஸ்காரங்கிட்ட நாங்கள் 10 தடவைக்கு மேல சொல்லிட்டோம். எங்க எந்த ஒரு நடவடிக்கையுமே இன்ன வரைக்கும் எடுக்கவே கிடையாது. அந்த பிரச்சனை வந்ததுக்கு நாங்க காரணமே கிடையாது. 3 சண்டை போடுறாங்க. அந்த இதுக்கிட்ட ஒரு சண்டை, அந்த பால்வாடிக்கிட்ட ஒரு சண்டையா, இங்க நம்ம வீட்டு கேட்டுக்கிட்ட ஒரு சண்டை, அவங்க ஒரு சண்டை.
அது சண்டை போய் எப்போ போனதுக்கு?
எங்க வீட்டவே போட்டு உடைச்சாங்க. நாங்க அதுக்கு கூட என்னன்னு கேட்கல. எங்க புல்லட்டு சாவியை புடுங்கிட்டு போனதுனாலதான் போய் சாவியை புடுங்கன்னு கேட்டதுனாலதான் இப்படி பெரிய பிரச்சனை. இவனுக்கு பின்னாடி யாரு இருக்கான்னு எங்களுக்கு தெரிஞ்சாங்கன்னு.
ராஜாவின் மனைவி ஆர்த்தி இது தொடர்பாக திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்தில் புகார் அளித்துள்ளார். அதில் சம்பவம் நடந்து ஒரு வார காலமாகியும் போதிய ஆதாரங்கள் இருந்தும் போலீசார் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குறிப்பிட்டுள்ளது. முன்பகை காரணமாக ஒருவரின் வீட்டில் மந்திரிக்கப்பட்ட விபூதி வீசப்பட்டதுடன் பில்லி சூனியம் செய்யப்பட்ட சம்பவம் அந்த பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.